Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க கதை என்னன்னா, பா. மோகன் அவர்கள் எழுதிய பாண்டிய நாட்டு பைங்கிளிகள் அப்படிங்கிற ஒரு வரலாற்றை சார்ந்த கற்பனை கதையை தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ அத்தியாயம் 16க்கு வந்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் கதை கேட்டிங்கன்னா கதை உங்களுக்கு முழுதாகவும் தெளிவாகவும் புரியாது. அதனால் இதற்கு முந்தைய அத்தியாயங்களை பார்த்துட்டு வாங்க. இதற்கு முந்தைய அத்தியாயத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு வாங்க. சரி, நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் 16, காந்தர்வ மணம். இந்த அத்தியாயம் முழுக்கவே இளமாறனுக்கும் கயல்விழிக்கும் இடையே இருக்க ஊடல் கூடல், இது ரெண்டையும் தான் இந்த அத்தியாயம் முழுக்கவே பார்க்க போகிறோம். ஸோ இந்த அத்தியாயம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். சரி, அத்தியாயத்துக்குள்ளே போகலாம். காந்தர்வ மணம். இவ்வளவு நேரம் ஆலோசனை கூடத்தில் அத்தனை பேருக்கு முன்பாக கம்பீரமாகவும் உறுதியாகவும் தெளிவாகவும் பேசிய பெண்ணா இந்த கயல்விழி என்று ஆச்சரியப்பட்டான் இளமாறன். கையில் தூக்கியவுடன் அவளிடம் இருந்த கம்பீரமும் உறுதியும் கலைந்து கனிந்து உருகி போய் இருந்தாள். எப்படி வேண்டுமானாலும் வடிக்கக்கூடிய குழைந்த களிமண்ணாக தன் கரங்களில் தவழ்ந்து கிடந்த கயல்விழியை வியப்புடன் பார்த்தான் இளமாறன். கயல்விழி என்று அழைத்தான் இளமாறன். ம் என்று பதில்தான் அவளிடமிருந்து வந்தது. இப்படியே எவ்வளவு நேரம் வைத்திருந்தாலும் வலிக்கவில்லை. உன்னை இப்படியே தூக்கி கொண்டே நடக்க வேண்டும் போலிருக்கிறதே என்றான் இளமாறன். என்னை கீழே இறக்கி விடும்படி நானும் கூறவில்லையே என்று கொஞ்சலாக சொன்னாள் கயல்விழி. எப்படி கயல்விழி இப்படி மென்மையானாய்? ஏன், நான் என்ன யானை போல் குண்டாகவா இருந்தேன்? இல்லை கயல்விழி, உள்ளே ஆலோசனை கூடத்தில் பேசும்போது அவ்வளவு உறுதியாக இருந்தாய். இப்போதென்றால் கொஞ்சம் கூட கனமில்லாமல் லேசாக இருக்கிறாய். அது கடமை, அப்படித்தான் இருக்க வேண்டும். இது காதல், கனிவாகத்தான் இருக்க வேண்டும். கடமைக்காக உறுதியாகவும் காதலுக்காக கனிவாகவும் ஒரே நேரத்தில் மாறக்கூடியவர்களா பெண்கள் என்று கேட்டான் இளமாறன். ஏன் சந்தேகமா? நான் கனியவில்லையா என்று கேட்டாள் கயல்விழி. அதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது கயல்விழி. இதில் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லையே. அவளை கைகளில் ஏந்தி கொண்டே நடந்தான் இளமாறன். அவன் சென்ற திசை குடிசை பகுதிகளுக்கும் பின்புறமுள்ள கடற்கரை பகுதி. கடற்கரை காற்று இதமாக வீசிக்கொண்டிருந்ததாலும் அவளை தன் கரங்களில் சுமந்து வந்ததாலும் இருவருக்கும் ஆனந்தத்தில் மூச்சு திளைத்தார்கள். கடற்கரையோரம் இருந்த ஒரு பாறையின் மீது கயல்விழியை படுக்க வைத்தான். ஏன், கை வலித்து விட்டதா என்று கேட்டாள் கயல்விழி. இல்லை கயல்விழி, ஒரு வேலையை மட்டும் செய்து கொண்டிருந்தால் கைகள் என்னை பாவி என்று திட்டுகிறதே.
கைகள் திட்டுமா? கண்கள் கூட திட்டுகிறதே, இதென்ன அதிசயம்? ஆம் கயல்விழி, அதிசயம்தான். என் கைகளும் கண்களும் என்னையே திட்டுகிறது. எப்படி என்று கேட்டாள் கயல்விழி. உன்னை கைகளில் தாங்கிக் கொண்டிருந்தால் என் கண்கள் உன் மொத்த அழகையும் பருக தடையாக இருக்கிறதாம். கைகள்? கைகள் உன்னை சுமந்து மட்டும் கொண்டிருந்தால் மற்ற வேலைகளை எப்போது செய்வது என்று திட்டுகிறது. மற்ற வேலைகளா? அது என்ன என்று அவனை குறும்புடன் பார்த்தாள் கயல்விழி. மதுரை பெண்களுக்கு எதுவுமே தெரியாதா கயல்விழி? மதுரை பெண்களுக்கு மட்டுமல்ல, எந்த பெண்களுக்கும் எதுவுமே தெரியாது என்றாள் கயல்விழி. அப்பா, இப்படியெல்லாம் பொய் பேசக்கூட மதுரையில் கற்றுத்தருகிறார்களா என்று கேட்டான் இளமாறன். இதில் பொய் என்ன இருக்கிறது? ஆண்களின் கைகளுக்கு பெண்களிடம் எந்த வேலையும் இல்லையா? அது எனக்கு எப்படி தெரியும்? உங்கள் கைகள் என்ன செய்ய போகிறது என்று நான் அறிவேனா என்றாள் கயல்விழி. கூவும் உன்னிடம் பேசி பயனில்லை. வேறு என்ன பயன் இருக்கிறதாம்? என் கைகளுக்கு சுதந்திரம் கொடுக்கப் போகிறேன். சுதந்திரம் கொடுத்து உன் அழகிய மேனி எங்கும் என் கைகள் தவழ்ந்து வரப்போகிறது. அப்புறம்? அப்புறம் இந்த ஆடைகளுக்குள் என் கைகள் சுதந்திரம் கொடுக்கப் போகிறது. அப்புறம்? அடி கள்ளி, என்னை என்னவென்று நினைத்து கொண்டிருக்கிறாய்? இப்படி கேள்வியாக கேட்டு கொண்டிருக்கிறாய் என்று சீறினான் இளமாறன். உங்களுக்கு பேசிக்கொண்டே இருப்பதுதான் தெரியும் என்று நினைக்கிறேன் என்றாள் கயல்விழி. இதை கேட்டு அதிர்ந்து விட்டான் இளமாறன். அப்படியா? இப்போதே பார் என்ன செய்கிறேன் என்று என்று கூறி படுத்திருந்த கயல்விழியை தன் இரு கைகளாலும் தூக்கி உட்கார வைத்து அவள் மார்பு கச்சையை அவிழ்க்க துவங்கினான். உங்களுக்கு எதையும் முறையாக செய்ய தெரியாதா என்று கேட்டாள் கயல்விழி. என்ன முறை? ஒரு பெண்ணின் கச்சையை அவிழ்க்கும் உரிமை அவள் கணவனுக்கு மட்டும்தான் உள்ளது. நீங்கள் யார்? என் காதலனா இல்லை கணவனா என்று அவனை பார்த்து கேட்டாள் கயல்விழி. சட்டென்று அவள் கச்சையிலிருந்து தன் கையை எடுத்துக்கொண்டான் இளமாறன். அவன் உடைவாளை உருகி அங்கிருந்த பாறை மீது சாய்த்து வைத்தான். தன் கழுத்தில் இருந்த தங்கச் சங்கிலியை கழற்றினான். இதோ இந்த வாள் மீது ஆணையாக உன்னை என் மனைவியாக ஏற்கிறேன் என்று கூறி தன் கையில் இருந்த சங்கிலியை கயல்விழி முகத்தில் அணிவித்தான். கயல்விழி கழுத்தில் அணிவித்தான். என்ன இது என்று கேட்டாள் கயல்விழி. காந்தர்வ திருமணம் தமிழர்களிடம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நீ என் மனைவி ஆகிவிட்டாய். இப்போது உன்னை என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்றான் இளமாறன். இதைத்தான் அப்போதே சொன்னேன், நீங்கள் பேசிக்கொண்டே இருக்க மட்டும்தான் தெரியும் என்று கூறினாள் நாணத்துடன். அதன் பிறகு அவன் செய்த அத்துமீறல்களையும் ஆனந்த வேதனைகளையும் அனுமதித்தாள். அவன் கண்களும் கைகளும் நிறைய வேலைகளை கொடுத்தான் இளமாறன். இன்னும் இன்னும் என்று அவனை தொந்தரவு செய்தாள் கயல்விழி. நிலவு வானில் தோன்றும் வரை அங்கு என்ன நடந்தது என்று காற்றுக்கும் கடலுக்கும் மட்டும்தான் தெரியும். அவர்கள் இருவருமே என்ன நடந்தது என்று தெரியவில்லை. களைத்து போய் அருகருகே படுத்தபடி வானத்து நிலவை பார்த்து கொண்டிருந்தார்கள். கயல்விழி என்று மெல்ல அழைத்தான் இளமாறன். ம் என்ற ஒற்றை சொல்லை மட்டும் வாயிலிருந்து உதிர்த்தாள் கயல்விழி.
கயல்விழி, என்னவாம், எதுவும் பேச மாட்டாயா? பேசும்படியா என் உடலை விட்டு வைத்திருக்கிறீர்கள்? வேறு எப்படி இருக்கிறது கயல்விழி? ரொம்ப மோசம் நீங்கள். கொஞ்சம் இடம் கொடுத்தால் இப்படியா நடந்து கொள்வது என்று சீறினாள் கயல்விழி. இளமாறன் சற்று எழுந்து அவள் மீது மீண்டும் படுத்தான். என்ன மறுபடியுமா? இல்லை கயல்விழி, எனக்கு ஒரு சந்தேகம். கேளுங்கள். மதுரையிலிருந்து வந்ததிலிருந்து இப்படியெல்லாம் என்னை அனுமதிக்காத நீ இங்கு மட்டும் இப்படி நடந்து கொண்டாயே, ஏன் என்று அவள் இதழ்களில் முத்தமிட்டு கொண்டே கேட்டான் இளமாறன். விளக்கம் வேண்டுமா? ஆமாம், மதுரையிலிருந்து வந்தபோது எனது தந்தையின் பிரதிநிதியாக வந்தேன். அப்போது என்னை விரும்பவில்லையா? தொட அனுமதித்தாயே? உங்களை பார்த்தவுடன் எனக்கும் ஆசை ஏற்பட்டது. தந்தையும் அதற்கு அனுமதித்து விட்டார். ஆனால் சிங்கள தேசம் போகும் வரை கட்டுப்பாடுடன் இருக்க கூறினார். சரி, அதனால் ஒரு எல்லை வரை உங்களை அனுமதித்தேன். இப்போது உங்கள் பிரதிநிதியாக பாண்டிய மன்னரை சந்திக்க செல்கிறேன். அதனால் நம்முள் முதலில் நம்பிக்கை வேண்டும். அதனால்தான் இப்போது உங்களை அனுமதித்தேன். என்னை அனுமதித்து விட்டாய், என்னை நம்பிவிட்டாயா கயல்விழி? ஆம். எப்படி? உங்கள் கண்கள் கூறுகிறது அந்த நம்பிக்கையே, உங்கள் கைகள் தெரிவித்தது அந்த நம்பிக்கையே. அதிசய பெண்தான் கயல்விழி நீ. எல்லா பெண்களுக்குமே அதிசயம்தான். காதல் மட்டும் இருந்தால். இல்லாவிட்டால் நமக்கு இது தேவையா? இருப்பதை மட்டும் பேசுவோம் என்று கூறி அவனை மார்போடு அணைத்து கொண்டாள் கயல்விழி. அவனுக்கும் அந்த இறுக்கம் தேவைப்பட்டது. எங்களை அழைக்காமல் உங்கள் திருமணத்தை முடித்து கொண்டீர்களா? இது நியாயமா என்று குரல் கேட்டு இருவரும் விலகி கொண்டார்கள். குரல் மட்டும்தான் கேட்டது. நாங்கள் மறைவாக இருக்கிறோம். இருவரும் உங்களை சரி செய்து கொண்டு மீண்டும் குடிசை ஆலோசனை கூடத்திற்கு வாருங்கள் என்று குரல் கேட்டது. அது விக்கிரமனின் குரல் என்று இருவருக்கும் புரிந்தது. சற்று நேரத்தில் இருவரும் குடிசைக்குள் வந்தார்கள். இருவரின் முகமும் பொலிவுடன் காணப்பட்டது. உடல் மட்டும் களைத்து போயிருந்தது. அதை பார்த்து விக்கிரமனும் கூணனும் சிரித்து கொண்டார்கள். அமருங்கள் என்றார் விக்கிரமன். மகளே, நீ கேட்டது போல் ஓலை தயாராகிவிட்டது. எப்போது புறப்பட போகிறீர்கள்? இப்போதே என்றாள் கயல்விழி. வேறு ஏதாவது சந்தேகமா என்று கேட்டார் விக்கிரமன். நான் படையோடு எங்கு வந்து உங்களை சந்திப்பது என்று கேட்டாள் கயல்விழி. சரியாக கேட்டாய் மகளே. இதோ இந்த வரைபடத்தை பார். அனுராதபுரத்திற்கு வடக்கே கொலம்பாலம் என்னும் நகரம் இருக்கிறது. அங்கு சந்தித்து மொத்தமாக சேர்ந்து தாக்குதலை நடத்துவோம். இந்த இடம் இளமாறனுக்கு தெரியும். நாம் எப்போது சந்திப்பது என்று கேட்டார் விக்கிரமன். அடுத்த முழுநிலவு அன்று நீங்கள் கூறிய இடத்தில் நாம் சந்திப்போம் என்றாள் கயல்விழி உறுதியாக. சரி, சென்று வாருங்கள் என்று இருவருக்கும் விடை கொடுத்தார் விக்கிரமன். விக்கிரமனும் கூணனும் ஆசி வழங்கி இருவரையும் வழியனுப்பி வைத்தார்கள். அத்தியாயம் 16 இதோட நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயமான 17 இதே வீடியோவில் கேட்கலாம்.
அத்தியாயம் 17. வழிப்பயணம். அனுராதபுரம் புத்த விகாரம். நாகநந்தி தலைமை பிட்சுவாக பொறுப்பேற்றுக் கொண்டு கம்பீரமாக தனது அறையில் அமர்ந்திருந்தார். அருகில் தாதுசேனன் அமர்ந்திருந்தான். ஜோட்டதிசனும் அங்கு இருந்தான். நாகநந்தி தலைமை பிக்குவாக பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தாலும் புத்த பிக்குகளை காட்டிலும் ஜோட்டதிசனையும் போர் வீரர்களையுமே அதிகமாக சந்தித்தார். அவர்களுடன் அவ்வப்போது ஆலோசனையும் செய்து கொண்டிருந்தார். மாமா, நான் எப்போது உரோக நாட்டிற்கு செல்வது என்று கேட்டான் தாதுசேனன். புறப்பட வேண்டியதுதான். அதனால்தான் ஜோட்டதிசனை அழைத்தேன். நீ அனுராதபுர எல்லையை கடந்தவுடன் இந்த வேடத்தை கலைத்துவிடு. அரச உடை அணிந்து கொள். போகும் வழியெங்கும் இவரிடம் போர்க்கலையை கற்றுக்கொள். வெற்றியோடு திரும்பி வா என்றும் ஆசிர்வதித்தார். மாமா, எனக்கு ஒரு சந்தேகம். எல்லாவற்றையும் இப்போதே கேட்டுவிடு என்றார் வெறுப்புடன். உரோகண நாட்டில் நான் கங்காவை எங்கே போய் தேடுவது என்று கேட்டான் தாதுசேனன். அதற்கு தான் ஜோட்டதிசன் உடன் வருகிறார் என்றார் புத்தபிக்கு. உங்களுக்கு தெரியுமா தளபதியாரே என்று அவரை கேட்டான் தாதுசேனன். எனக்கும் தெரியாது. ஆனால் நமது ஒற்றர்கள் உரோகண நாட்டை சலித்து எடுத்து கண்டுபிடித்து விடுவார்கள். நாம் போவதற்குள் அவளிடம் இருப்பிடத்தையும் நமது ஒற்றர்கள் வரவேற்பார்கள் என்றான் ஜோட்டதிசன் பெருமையாக. சரி, பத்திரமாக போய் வாருங்கள். வரும்பொழுது வெற்றியோடும் சங்காவோடும் அவள் படையோடும் வாருங்கள். உங்களுக்காக சிங்கள அரியணை காத்திருக்கிறது. அதை கவனத்தில் வைத்து கொண்டு செயலாற்றுங்கள் என்று கூறி அவர்களை வழி அனுப்பி வைத்தார் நாகநந்தி. இருவரும் விடைபெற்று போனவுடன் ஒரு இளம் துறவி உள்ளே வந்தார். குருவே, எனக்கு என்ன உத்தரவு என்றும் கேட்டான். சங்கபாலா, இவர்களை பின் தொடர்ந்து செல். ஆனால் நீ அவர்களை தொடர்வது அவர்களுக்கு தெரியக்கூடாது. ஜோட்டதிசனை நம்ப முடியாது. தாதுசேனனுக்கு எதுவும் ஆபத்து விளைவித்து விடலாம். அதனால் எச்சரிக்கையாக அவர்களை தொடர்ந்து செல். தேவைப்பட்டால் ஜோட்டதிசனின் நடவடிக்கையில் எதுவும் சந்தேகம் ஏற்பட்டால் அங்கேயே தயவு தாட்சியமின்றி அவனை தீர்த்துவிடு. துணைக்கு ஒருவனையும் அழைத்துக்கொள். அவ்வப்போது எனக்கு தகவலை அனுப்பி கொண்டிரு. எச்சரிக்கையாய் போய் வா என்று அவனையும் வழியனுப்பி வைத்தார் புத்தபிக்கு. அந்த இளம் துறவியும் அவரை வணங்கிவிட்டு புத்த விகாரத்தை விட்டு வெளியேறினான். அந்த விகாரையில் உண்மையான புத்த பிக்குகளுடன் தனது ஒற்றர்களையும் புத்த பிக்குவாக உலாவ விட்டிருக்கிறார். அனுராதபுரத்திலிருந்து புறப்பட்ட தாதுசேனன், ஜோட்டதிசன் மற்றும் 5 வீரர்களுடன் புறப்பட்ட சிறிய படை அனுராதபுரத்தின் தென்கிழக்காய் பயணம் செய்தது. புத்த பிக்கு வேடத்திலிருந்த தாதுசேனன் ஒரு இளவரசனுக்கான அலங்காரத்துடன் மொட்டை தலையுடனும் புரவி மீது அமர்ந்திருந்தான்.
தாதுசேனரே என்று அழைத்தான் ஜோட்டதிசன். என்ன தளபதியாரே என்று கேட்டான் தாதுசேனன். எங்களையெல்லாம் பார்த்தால் போர் வீரர்கள் போல் தெரிகிறதா? உங்களை பாருங்கள், எவ்வளவு வித்தியாசம் தெரிகிறது. இளவரசனுக்குடைய உடையை அணிந்திருந்தாலும் தலையை பாருங்கள், முடி இல்லாமல் வித்தியாசமாக இல்லையா என்று கேட்டான். அது விரைவில் வளர்ந்துவிடும். சிங்களத்தின் முடியே நம் தலையை அலங்கரிக்கப் போகிறது. இந்த முடி இல்லாததுதான் குறையா என்று கேட்டான் தாதுசேனன். அப்படியானால் முடி உறுதியாகிவிட்டது என்று நம்புகிறீர்களா என்று கேட்டான் ஜோட்டதிசன். நிச்சயமாக தளபதியாரே, எனது மாமாவின் திட்டமிடல்களில் நானே கேட்டு அசந்து விட்டேன். யாரோ சகுனியாரம் மகாபாரதம் என்று காவியமாம். அதில் அவருடைய திட்டங்களையும் மிஞ்சிவிடும் எனது மாமாவின் திட்டம் என்றான் பெருமையாக தாதுசேனன். அதெல்லாம் படித்திருக்கிறீர்களா என்று கேட்டான் ஜோட்டதிசன். புத்த விகாரையில் இல்லாத சுவடிகளே கிடையாது. அதோடு நான் அரசியலுக்கு வரவேண்டும் என்று என் மாமா முடிவு செய்தவுடன் இது போன்ற சுவடிகளையெல்லாம் எனக்கு கற்பித்து விட்டார் என்றான் பெருமையாக. ஆனாலும் தளபதியாரே, எனது மாமன் என்னை விதம் விதமாக திட்டம் தீட்டினாலும் உங்களை போன்றவர்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்றான் தாதுசேனன். அதை கேட்டு சற்று நிம்மதி அடைந்தான் ஜோட்டதிசன். தாதுசேனரே, நமது சிங்களத்திற்கு திறமையான அரசு இல்லாதது வருத்தமாகத்தான் இருக்கிறது. நிலையான ஆட்சியும் இல்லாமல் வேதனையாகவும் இருக்கிறது. என்ன சாபமோ நமக்குள். ஒருவருக்கொருவர் வெட்டி கொண்டு சாகிறோம். அதனால்தான் புத்த பிக்கு இந்த திட்டத்தை கூறியவுடன் எங்களுக்கு சம்மதமாகிவிட்டது. ஏனென்றால் புத்த பிக்குவுக்கு திறமையானவர்கள் மட்டுமல்ல, சிங்கள பற்று கொண்டவர்கள் புத்த பிக்குகளின்றி சிங்கள ஆட்சி இல்லை என்ற நிலைமையோ எப்போதோ ஏற்பட்டுவிட்டது. அதனால் சில சிங்கள மன்னர்கள் தான் ஆட்சியில் அமர்ந்தவுடன் புத்த பிக்குவின் போதனையை மறந்து விட்டார்கள். அதனால்தான் ஒருவருக்கொருவர் போட்டி போடுகிறார்கள் என்றான் ஜோட்டதிசன் வருத்தத்துடன். உண்மைதான் உண்மைதான் தளபதியாரே, நமக்கு முன்னால் இருந்த சிங்கள மன்னர்களின் சரித்திரம் இதைத்தான் போதிக்கிறது. ஆனால் என்ன செய்வது? அதிகார போதை கண்ணை மறைத்து விடுகிறது. நாம் அப்படி இருக்கப் போவதில்லை தளபதியாரே. என் மாமன் ஒரு கண் என்றால் நீங்கள் மற்றொரு கண். உங்கள் இருவரின் வழிகாட்டலின் படிதான் நான் ஆட்சி செய்வேன் என்றான் தாதுசேனன். இதை கேட்டு மிகவும் மகிழ்ந்து போனான் ஜோட்டதிசன். ஆனாலும் அவன் மனம் வேறு ஒரு கணக்கு போட்டிக் கொண்டிருப்பதை புத்த பிக்குவோ தாதுசேனனோ அப்போது தெரிந்து கொள்ளவில்லை. இருவரும் அமைதியாக புரவியில் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்த வீரர்களும் ஒன்றும் பேசிக்கொள்ளாமல் அமைதியாக வந்தார்கள். அனுராதபுரத்தை விட்டு வந்த அவர்கள் மலைப்பாதையில் பயணம் செய்தார்கள். மலைகளும் அதில் முடிசூட்டி கொண்டிருந்த காடுகளும் அவர்களுக்கு வெப்பத்திலிருந்து காத்து குளிர்ந்த காற்றை வீசிக்கொண்டிருந்தது. தளபதியாரே, இந்த பாதையிலெல்லாம் என் மாமன் எனக்கு திரைசீலையில் எழுதி காட்டியிருக்கிறார். ஆனால் நேரில் பார்க்கும்போது எவ்வளவு அழகாக இருக்கிறது. இந்த பாதை மாவலி கங்கை நதியை நோக்கித்தானே போகிறது என்று கேட்டான் தாதுசேனன். தாதுசேனன் படிப்பறிவையும் நேரில் கண்டவுடன் அதை நோக்கி கூறும் ஆற்றலையும் கண்டு வியந்தான் ஜோட்டதிசன். இவனை வழிமாற்றி அழைத்து சென்றால் அது தனக்கு ஆபத்தாகத்தான் முடியும் என்றும் நினைத்து கொண்டான். ஆம் ஆம் தாதுசேனரே, இது மாவலி கங்கை நதியை நோக்கித்தான் செல்கிறது என்றான் ஜோட்டதிசன். அந்த நதியில் எப்போதும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் என்று கூறினார்களே, நாம் எப்படி அந்த நதியை கடக்கப் போகிறோம் என்று கேட்டான் தாதுசேனன். இந்த மாவலி கங்கை சிங்கள நாட்டை வடக்கு தெற்காக பிரிக்கிறது. ஆனாலும் நாம் இந்த நதியை கடக்காமல் நதி ஓரமாகவே சென்று உரோகண நாட்டை அடைவோம். அதற்கு முன்பு மாவலி கங்கை நதிக்கரை கிராமம் ஒன்றில் நமது ஒற்றன் ஒருவனை சந்திப்போம். அவன் தரும் தகவலை வைத்து பயணத்தை தொடரலாம் என்றான் ஜோட்டதிசன். அவன் என்ன தகவலை தருவான் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்டான் தாதுசேனன். உரோகண நாடு தமிழர்கள் அதிகம் உள்ள பகுதி. அங்கு போய் சங்கா தங்கியிருப்பாள் என்பது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. அதிலும் அவளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. எந்த வகையில் பாதுகாப்பு என்று கேட்டான் தாதுசேனன். சங்காவை இன்னாரென்று அவர்கள் அறிய மாட்டார்கள். அதனால் சிங்கள ஆட்சிக்கு எதிராக புரட்சி செய்யும் ஒரு போராட்ட குழுவின் தலைவனின் மகளோ அல்லது மனைவியோ என்று அறிமுகம் செய்து கொண்டு மறைந்திருப்பாள். இதனால் சிங்கள ஆட்சியாளர்களின் பார்வையில் படாமல் தப்பித்தும் கொள்ளலாம் என்று அவள் நினைத்திருக்க கூடும். அதனால் உரோகண நாட்டில் எந்த பகுதியில் வசிக்கிறாள் என்று கண்டுபிடிப்பது சிரமம். அதனால்தான் ஒற்றர்களை முதலில் அனுப்பி அவளின் இருப்பிடத்தை அறிய உத்தரவிட்டுள்ளேன். அவனைத்தான் மாவலி கங்கை நதிக்கரையில் உள்ள ஒரு கிராமத்தில் நாம் சந்திக்கப் போகிறோம் என்று விவரித்தான் ஜோட்டதிசன். ஜோட்டதிசனின் முன்னேற்பாடுகளைக் கண்டு வியந்தான் தாதுசேனன். தன் படிப்பறிவு பற்றி ஜோட்டதிசனின் அனுபவ அறிவு வேறு என்று புரிந்து கொண்டான் தாதுசேனன். அங்கங்கே ஓய்வெடுத்து கொண்டு பயணித்தார்கள். அந்தந்த ஊர்களின் சிறப்பையும் வளமை பற்றியும் விளக்கி கொண்டு வந்தான் ஜோட்டதிசன். மலையும் காடுகளுமாக இருக்கும் சிங்கள நாட்டின் பசுமையும் செழிப்பும் தாதுசேனனுக்கு வியப்பை அளித்து கொண்டிருந்தது. பல இடங்களில் வரும்போது மழையும் அவர்களை தொடர்ந்து கொண்டிருந்தது. ஆங்காங்கு கிராமங்களில் தங்கியும் சத்திரத்தில் ஓய்வெடுத்து கொண்டும் பயணத்தை தொடர்ந்தார்கள். ஒரு வார பயணத்திற்கு பிறகு தூரத்தில் வெள்ளியை உருக்கி ஓட விடுவது போல் நீரோட்டம் கண்ணில் பட்டது. தாதுசேனா, அதோ பார், இதுதான் மாவலி கங்கை நதி. வற்றாத வளமோடு பாய்ந்து சிங்கள நாட்டை வளப்பமாக்கி கொண்டிருக்கிறது என்றான் ஜோட்டதிசன். இந்த நதி எங்கு சென்று முடிகிறது என்று கேட்டான் தாதுசேனன். இந்த நதி மலை நாட்டில் கண்டி மணல் தேசத்தில் உற்பத்தியாகி கிழக்காக பாய்ந்து பிறகு வடகிழக்கில் ஓடி திரிகோணமலை அருகில் கடலில் கலக்கிறது. தாதுசேனா, இதோ நாம் தேடி வந்த கிராமம். அதோ நிற்கிறான் நம் ஒற்றன் என்று கையை காட்டினான் ஜோட்டதிசன். தூரத்தில் ஒரு மரத்தடியில் நின்று கொண்டிருந்த ஒற்றன் ஜோட்டதிசனை வணங்கினான். சங்கா உரோண நாட்டில் இல்லை என்றான். கேட்டு அதிர்ந்தான் தாதுசேனன். ஜோட்டதிசனும் புன்னகை பூத்தான். அத்தியாயம் 17 இதோட நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த ஆடியோவில் பார்க்கலாம்.